சக்தியானவராக, ஜீவநாயகராக எங்கும் வியாபித்து அருட்பொழியும் இறைவா, வாழும் உயிர்களின் இயக்கமும் நீரே, எங்களின் ஆதாரமும் நீரே. இந்த ஜெப வேளையின் போது தூயவரே, மின்சார ஊழியர்கள் மற்றும் மின் சாதனங்களை சரி செய்கின்ற எலக்ட்ரீஷியன் வேலைகளை செய்யும் நபர்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, நீர் இந்த உலகை காலையில் சூரிய ஒளியாலும் இரவில் நிலவின் ஒளியாலும் ஒளிர்வித்து இவ்வுலகினை வாழ்வித்து வருகின்றீர். உமது படைப்புகளான மனிதர்களும் தங்களின் அரிய கண்டுபிடிப்பான மின்சாரத்தை கொண்டு விளக்குகளையும் கருவிகளையும் வாகனங்களையும் இயக்கி வரலாறு படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீர் மனிதர்களுக்கு தந்த உமது ஞானத்திற்கும் மதிநுட்பத்திற்கும் நன்றி ஆண்டவரே. அன்பின் பரலோக பிதாவே, மின்சாரம் என்ற பேராற்றல் ஒரு மிகப்பெரிய ஆக்க சக்தியாக இருந்தாலும் அது அபாயகரமானதும் கூட. சிறிய கவனக்குறைவு கூட மிகப்பெரிய பேராபத்தையோ உயிர் சேதத்தையோ ஏற்படுத்தக்கூடியது. அதை அறிந்தும் இத்தொழிலை அறிவு செறிவோடும் தைரியமான மனநிலையோடும் செய்கின்ற இவர்களை நீர் ஆசீர்வதித்தருளும். இவர்கள் வேலை செய்கின்ற பொழுது அசம்பாவிதங்கள் ஏற்பட்டு விடாதபடிக்கு எப்போதும் இவர்கள் விழிப்போடும் பாதுகாப்பாகவும் பணிகளை மேற்கொள்ள நீர்தாமே இவர்களுக்கு நுண்மதியை தந்தருளும். சக மனிதர்களாகிய நாங்களும் இவர்களின் பணிகளை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் இவர்கள் தங்கள் பணிகளை மேற்கொள்ளுகின்ற பொழுது எங்களின் மேலான ஒத்துழைப்பையும் நாங்கள் நல்குவோமாக. மின்சார வேலைகளை செய்கிற இவர்கள் வாழ்விலும் வெளிச்சம் கிடைக்கட்டும். ஜெபம் கேளும் அன்பின் ஆண்டவரே, ஆமேன்.